ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கி என்னென்னா தேர்ஸ்டே நைட்டே வந்து வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு பூஜைக்கெலாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா ஆடி வெள்ளிங்கிறதுனால நாலாவது வெள்ளி ப்ளஸ் சுக்கிரவார பூஜை எல்லாமே நான் ரெடி பண்ணணும். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா வளர்பிறை பஞ்சமி, வராகி அம்மனுக்கு ரொம்ப ஃபேமஸான விசேஷமான நாள். ஸோ அதனால் மாவு இருந்தது ஃப்ரிட்ஜிலேருந்து. ஆஃபீஸ் விட்டு வந்தவொடனேயே பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு படிச்சுட்டு நைட் டிஃபன் வேலையை ஆரம்பித்தாச்சு. மாவு எடுத்து நல்லா தோசை ஊற்றி, அவளுக்கு எப்போயுமே மொறு மொறு மொறுன்னு தான் வேணும் தோசை. சின்ன வயசுலலாம் தோசை சுட சுட நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், அம்மா ஊற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தான் தெரியுது அதோட கஷ்டம் என்னன்ட்டு. நம்ம ஊற்றும் போது என்னால் எனக்கு அவ்வளோ பொறுமை கிடையாது. அதனால் கல் தோசை ஊற்றி நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். கடைசியாக கொஞ்சம் மாவு வந்து சாமிக்கு எப்பயுமே சின்ன தோசையாக ஊற்றி வச்சிடலாம். ஸோ கை கழுவுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வந்து ஆர்ஓலேருந்து வர தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் எதுலையாவது பிடிச்சி வைப்பேன். ஏன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, வாஷ் பண்ணுறதுக்கு, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் அந்த தண்ணியை நான் எப்பயுமே எடுத்துப்பேன். தண்ணி வேஸ்ட்டாக போனாவே மனசே கஷ்டமாக இருக்கும். ஒரு காலத்தில் தண்ணிக்கெல்லாம் அலைஞ்ச காலம்லாம் இருக்குது சின்ன வயசில். ஏன்னா சென்னைங்கிறதுனால அந்த காலத்துலலாம் வந்து தண்ணிக்கு வந்து லாரியில் தான் தண்ணி வரும், பிடிச்சிட்ருப்போம். அதனால் தண்ணியை வேஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தாவே கஷ்டமாக தான் இருக்கும். டேப்பில் தண்ணி ஒழுகுனாலோ வெளியில் எங்கே ஒழுகுனாலுமே தண்ணி கஷ்டமாக இருக்கும். ஸோ பாப்பாவுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நானும் வந்து ரெண்டு கல் தோசையை ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டு வெங்காய சட்னிக்கும் தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாப்பா நல்லா சாப்பிட்டா. இந்த இட்லி தோசை இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றா பாப்பா. கொஞ்சம் வெயிட் ஏறிட்டு தான் இருக்குது. பட் இதான் இருந்தாலும் டேஸ்ட் பழகுனதுனால அதே தான் சாப்பிட்டுருக்கா. ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் வலிச்சு எடுத்து சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டாக இருந்தால் அப்படியே ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது இந்த உப்புமா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இறங்கும். பொங்கல், உப்புமா இந்த மாதிரிலாம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கையெல்லாம் கழுவிட்டு சிங்கில் எல்லாத்தையுமே போட்டாச்சு. கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டு அரிசி பச்சரிசி ஊற வச்சுட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு அரிசி மாவு கோலம் போட்டு. அம்மா அடிக்கடி சின்ன வயசில் பார்த்திங்கன்னா என் வீடு ஃபுல்லாக அழகாக கோலம் போட்டுருவாங்க. அரிசி மாவு கோலம் அழகாக கலையாக இருக்கும் அவங்க போடுறது. அதில் கொஞ்சமாவது நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு தான் எப்போயாச்சும் இந்த அரிசி மாவு கோலம் போடுவேன். ஸோ இந்த வாட்டி என்னென்னா சுக்கிரவார பூஜை சிம்பிளாக ஒன்றும் இல்லைங்க. ஒரு விளக்கு, ஒரு ஊதுபத்தி, ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சா போதும், வீடு மங்களகரமாக இருக்கும். ஒரு பாட்டை ஒன்று சாமி பாட்டை போட்டுருங்க, அவ்வளோதான். இந்த வாட்டி லக்ஷ்மிக்கு வந்து தாமரைப்பூ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வைக்கணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் தாமரைப்பூ ரெண்டு வாங்கிட்டு வந்து மகாலட்சுமிக்கு தாமரைப்பூ வச்சு படைச்சேன். மொச்சையும் நாட்டு சக்கரை பாலும் தான் வச்சேன். முடிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அதனால் டீ அதுக்கப்புறமா போட்டு குடிச்சிட்டு டிஃபனில் வந்து இட்லியும் சட்னியும் அரைச்சி பாப்பாவுக்கு கொடுத்து கிளப்பி ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து தான் இந்த லன்ச் வேலையை ஆரம்பித்தேன். ஸோ வரும்போதே வந்து புதினா கொத்தமல்லிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலையோட ஒரு துவையல் அரைச்சி உருளைக்கிழங்கு பொரியலை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பாப்பா இந்த ஃப்ரை தான் கேட்பா. எங்கள் வீட்டிலலாம் வந்து சின்னதில் நல்லா உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை வந்து மசிச்சுட்டு ஒரு வெங்காயம் போட்டு ஒரு பொரியல் தான் பண்ணுவாங்க. கடலப்பருப்பு போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவங்கெல்லாம் இந்த காலத்து பசங்க எல்லாமே ஃப்ரை தான் அதிகமாக ஆயில்டு ஃப்ரை தான் விரும்புறதுனால இந்த மாதிரி ஃப்ரை போட்டு செஞ்சிடலான்ட்டு பிளான் பண்ணேன். துவையலுக்கு கொத்தமல்லி புதினா அதிகமாக எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையை கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த கலர் பார்த்தாவே அவளுக்கும் பிடிக்காது. கருப்பு கலராக ஏதாவது இருந்தாவே சாப்பிட மாட்டாள். ஸோ கொஞ்சம் பச்சையாக வரட்டும்ன்ட்டு கொத்தமல்லியும் புதினா மட்டும் நிறையா எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு இதில் வந்து ஃப்ரையும் இன்னொன்று இதில் இந்த வதக்கிடலாம் புதினா துவையலுக்குன்ட்டு. ஸோ விளக்கி வச்ச பாத்திரத்துலேருந்து எல்லாமே விளக்கி வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. சமையல் ஆசையாக இருக்கும். டக் டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்தால் அதுக்கப்புறம் எல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கணுமேன்னு ஒரு கஷ்டம் இருக்கும். பட் எல்லாமே இருக்கணும் தானே, கஷ்டமும் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும். ஸோ இந்த தோசைக்கல்லில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி பொட்டேட்டோ வந்து இந்த ஃப்ரை எப்படின்னா மெலிசு மெலிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அவ்வளோதான் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டா கொஞ்சம் தண்ணி விட்டுரும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து தவாவில் போட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தடியாக இருக்கிற பகுதி எல்லாத்தையுமே வந்து நடுவில் போட்டுருவேன். மெலிசாக உள்ள உருளைக்கிழங்கு மட்டும் அந்த ஓரத்தில் போட்டு ஃப்ரை ஆகிடும். அது சின்ன அடுப்புங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவே ஆகிட்டு இருந்தது. இந்த அடுப்பில் உளுத்தம்பருப்பு பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிட்டு கூட வந்து இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா போட்டுட்டேன். இந்த கடாய் சூட்லேயே அது நல்லா வெந்துடும் லைட்டாக. ரொம்ப நேரம் வாட்ட தேவையில்லை. ஏன்னா வந்து சத்துக்கள் அதிகமாக போயிடும் ரொம்ப நேரம் வாட்டினா. தேங்காய் உடைச்சதையும் எடுத்து பல்லையும் அதுலேயும் போட்டு நல்லா ஆற விட்டுட்டேன். இந்த ஃப்ரையை சைட் பை திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இங்கே செய்யும் போதே வந்து பாப்பா எப்படி ரசித்து சாப்பிடுவான்னு ஒரு இமேஜினேஷன்லாம் எனக்கு போயிட்டுருக்கும். எப்படி பார்த்தோன்னே திறந்தவுடனே பசங்களுக்கு வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக ப்ரைட்டாக இருக்கணும். இன்னொன்று சாப்பிட்றதுக்கு வாய்க்கு ருசியாகவும் இருக்கணும். இதை தான் பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பார்த்து பிளான் பண்ணி சமைக்க வேண்டியதாக இருக்குது தினமே. ஸோ உப்பு போட்டுட்டு கல் உப்பு போட்டுட்டு இதை எல்லாத்தையுமே எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு போட்டுட்டேன்.
இன்னொன்று என்னென்னா, கைப்படாமல் செஞ்சோன்னா மதியானம் இன்னும் கொஞ்சம் நேரம் தாங்கும். கைப்பட்டுட்டுனா ஊசி போயிடும் தேங்காய் பொறுத்த வரைக்கும். நான் ஒரே கையில் கேமரா எடுத்துகிட்டு இன்னொரு கையில் செய்கிறதுனால கஷ்டமாக இருந்தது. ஸோ நல்லா அரைச்சி பச்சை பசேல்னு ஆயிடுச்சு. ஆல்ரெடி சாதம் வந்து குவளையில் வடித்து வச்சுருந்தேன். பொல பொலன்னு நல்லா இருந்தது. போட்டு இதை வந்து பிசைஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி பாப்பாவுக்கு பேக் பண்ணிடலான்ட்டு ஐடியா பண்ணிட்டேன். ஸோ சின்ன வயசுனால எல்லாமே வந்து ஸ்கூலில் வந்து எப்பயுமே நம்ம வந்து பிசைஞ்ச சாதம் தான் ஈஸியாக இருக்கும். ஸ்பூனில் அப்படியே எடுத்து போட்டுட்டு சாப்பிட்றலாம். கொஞ்சம் ஆஃபீஸ் போகிற டைம், கொஞ்சம் பெரிய பிள்ளையாக ஆனதுக்கப்புறம் அப்படி விரும்புனா தனியாக சாம்பார் ரசம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பிளேட் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பொறுத்த வரைக்கும் பாப்பாவுக்கு வந்து பிசைஞ்ச சாதம் தான் கொடுத்துட்ருக்கேன் இது வரைக்கும். இன்னும் அவளுக்கு எடுத்து வச்சு கலக்கி பிசைஞ்சு சாப்பிட தெரியாதுங்கிறனால வீட்டிலனா சாப்பிட்ருவா போட்டு கொடுத்தா. ஸோ ஆஃபீஸ், ஸ்கூலு இந்த மாதிரி டைம்லலாம் வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டா ரொம்ப பெஸ்ட்டு. நான் காலேஜ் வரைக்கும் இப்போ வரைக்குமே நிறைய பிசைஞ்ச சாதம் தான் நானும் விரும்புகிறது. ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு வச்சுட்டு வேலையை பார்க்கலாம் ஆஃபீஸில் அப்படின்ட்டு. ஸோ எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து டக்குன்னு விளக்கிடுவேன். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு விளக்கிடுவேன் எப்பயுமே. பட் வேலைக்கு போகிறதுனால முடியல. எல்லாத்தையுமே எடுத்து கவுத்து வச்சுட்டு, ஏன்னா காயாமல் இருக்கணுன்ட்டு கவுத்து வச்சுட்டு சிங்க்லேயே கிளம்பிடலாம். எல்லா பாத்திரம் டீ போட்டது எல்லாத்தையுமே எடுத்து கவுத்து வச்சிடணும். இல்லைன்னா தண்ணியோடு அப்படியே நின்றுச்சுன்னா கொசு வரும், பூச்சி வரும், எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ வெயிலை பார்த்துட்டு ஐயோ வெயில் அடிக்குதே, துணி காய போடணுமே, நல்லா காஞ்சிருமேன்ட்டு யோசிச்சுட்டு எல்லாத்தையும் மூடிட்டு பேக் பண்ணிவிட்டு.